சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய அன்பர் அனைவருக்கும் இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாளும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் முன்னாள் ஆசிரியர் இந்திரா பிரியதர்சினி, வணிகவியல் பேராசிரியர் விசாலாட்சியின் தம்பி கோவிந்தராஜு, இலக்கியவியல் ஜெயந்தியின் மகன் ஸ்ரீகிரி, அருண்குமாரின் தங்கை மாலதி, கிருத்தியாவின் மாமா சரவணன், வணிகவியல் காளீஸ்வரியின் அண்ணன் சிவக்குமார், வணிகவியல் வெண்ணிலா ஆகியோரும் மணநாள் காணும் கோத்தகிரி ரம்யா சசிகுமார் இணையர், அவினாசி கிரீதரன் இந்து இணையர், திருமடத்தம் சேகர் இணையர், வணிகவியல் நந்தினியின் பெற்றோர் ஆனந்தன் சுமதி இணையர், இலக்கியவியல் பானுப்பிரியாவின் உறவினர் சக்திவேல் அனுசியா தேவி இணையர், சோமியா தேவியின் பெற்றோர் ரத்னசாமி ஜெயஸ்ரீ இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பேரூர் வாழி சாந்தலிங்க பெம்மான் வாழி அன்னவன்தாள் நாரூர் மனத்தில் அமைத்து இயற்றும் நற்றுண்டடியிரணம் வாழி சீரூர் கைலை பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.